அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஹ்லி பைத்திஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபாவுடைய தனத்திலே தினத்திலே நிற்கிறார்கள். அதற்கு அடுத்த நாள் யௌமுன் நஹர், அறுத்து பலியிடுகின்ற பெருநாள் என்ற நாள். அந்த நாளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த நாளிலே சஹாபாக்களுக்கு முன்னிலையிலே உபதேசம் ஒன்றை செய்கிறார்கள். அந்த உபதேசத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் சஹாபாக்களை பார்த்து, இது எந்த மாதம்? துல்ஹிஜ்ஜா மாதம். நபிகளார் கேள்வியை கேட்டபோது சஹாபாக்கள் எண்ணினார்கள், துல்ஹிஜ்ஜா மாதம் என்று எல்லோருக்கும் தெரியும், அப்படி இருக்கிற போது வேறு ஏதும் பெயரை சொல்ல போகிறாரோ என்று யோசித்தார்கள். சஹாபாக்கள் இப்படி கேள்வி கேட்டால் அவர்கள் அல்லாஹ்வும் ரசூலும் தான் அறிவார் என்று சொல்லிவிடுவார்கள். இது ஹஜ்ஜுடைய மாதம் இல்லையா? அதாவது சங்கையான மாதம் இல்லையா? அதே மாதிரி இது என்ன நாள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். என்ன நாள் என்று கேட்டபோது அப்போது சஹாபாக்கள் என்ன சொல்ல, வலன்னா அன்னஹு செய் சம்மிஹி பிகைரி இஸ்மிஹி, வேறொரு பெயர் வைக்க போறாரோ என்று நாங்கள் எண்ணினோம். அலைஸ யௌமன் நஹர், அறுக்கின்ற நாள் இல்லையா? அல்லாஹ்வுக்காக குர்பான் கொடுக்கின்ற நாள் இல்லையா? அதைத்தான் நாங்கள் நஹர் என்கிறோம். நஹர் என்றால் அறுத்தல். ஆம் என்றார்கள் சஹாபாக்கள். அன்பிற்குரிய சகோதரர், அரபாவுடைய தினம் அது முடிந்து விட்டால் அடுத்த இருபத்தி நாலு மணித்தியாலம் அந்த நாள், அதற்கு ரசூலுல்லாஹ் வைத்த பெயர் யௌமுன் நஹர். அந்த நாளின் பெயரை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அது எங்களுக்கு இப்போது தெளிவாக தெரிகிறது. எப்படி அரபாவுடைய தினம் இந்த முறை வியாழக்கிழமை எல்லோருக்கும் இப்போதிருந்து தெரிகிறதோ, அதற்கு அடுத்த நாள் யௌமுன் நஹர் வெள்ளிக்கிழமை என்பது இப்போதே அறியப்பட்டு விட்டது. அது யாரும் மாற்ற முடியாது. ஏன் தெரியுமா? அது ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டது, அது வஹி. பண்டியரச்சி ஹராம் என்றால் அது எல்லோருக்கும் தெரியும், குர்ஆனில் வந்தது, அவ்வளவு தெளிவாக வந்து விட்டது. ஆனால் என்ன ஒரு துர்ப்பாக்கிய நிலை என்றால், எங்களுடைய சில ஹசரத்துமார் ஃபத்வா கொடுக்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய ஹசரத் என்றாலும் சரிதான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை தெளிவாக சொன்னதற்கு பின் யாருக்கும் சொந்த கருத்து கொள்வதற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பது குர்ஆன் ஹதீஸில் தெளிவாக குர்ஆனில் வந்துவிட்டது. என்ன சொல்கிறார்கள்?
அரபாவுடைய தினம் தான் அரபா தினம். ஏன்னா ஹாஜிகள் ஒன்றுபடுகிறார்கள், எல்லோருக்கும் தெரிகிறது. ஆனால் அன்றுதான் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆமா, ஆனால் பெருநாளை நீங்கள் அறுத்து பலியிடுவதை ஊரோடு சேர்ந்து செய்யுங்கள். ஊரோடு சேர்ந்து செய்ய என்பதற்கு உனக்கு அந்த அதிகாரத்தை தந்தவர் யார்? ரசூலுல்லாஹ் அடுத்த நாள் இருபத்தி நாலு மணித்தியாலம் யௌமுன் நஹர் என்றார்களே, அதை இந்த கால ஓட்டத்தில் இருந்து அதை கட் பண்ணி அதை டிலீட் பண்ணுவதற்கு உனக்கு அதிகாரத்தை தந்தது யார்? அரபா தினம் உனக்கு தெரிகிறது, அதனால் அரபாவுடைய நோன்பு பிடிக்க வேண்டும் என்கிறாய். யௌமுன் நஹர் என்பது உனக்கு தெரியவில்லையா? ரசூலுல்லாஹ் இரண்டுக்கும் இடையில் ஒரு நாள் அன்று அது மறைந்திருக்கிறது, அது மறைக்கப்படும் என்று சொன்னார்களா? வெளிச்சத்தில்தானே இருக்கிறது. பட்டப்பகலிலே மேகமில்லாத நேரத்தில் சூரியன் கண்ணுக்கு தெரிவதை போன்று வெட்ட வெளிச்சத்தில் அதுவும் இருக்கிறது. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஊர் என்ன சொல்லும் என்று கைபோடாதீர்கள். நீ அரபாவுடைய தினம் இன்றுதான் என்று ஹாஜிகள் அரபாவுடைய தினத்தில் கூடுகின்ற நாள் என்று ஏற்றுக்கொண்டால் அடுத்த நாளை கட் பண்ணுவது, ரசூலுல்லாஹ் பெயரிட்ட அடுத்த நாளை கட் பண்ணுவது அல்லாஹ்வுடைய வார்த்தையில் கை வைப்பது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் வழிபடுங்கள். நீங்கள் தெரிந்து கொண்டே அதை புறக்கணிக்காதீர்கள். தெரிந்து கொண்டே புறக்கணிக்காதீர்கள். தெரிகிறதே, எவ்வளவு அழகான வசனம் பாருங்கள். வலா தவல்லவ் அன்ஹு வஅன்தும் தஅலமூன். நீங்கள் அறிந்திருக்கிற நிலையில் அதை விட்டும் புறக்கணித்து போகாதீர்கள். தெரியாத காலம் உங்களுக்கு இன்று அரபா என்று தெரியாது, இன்று யௌமுன் நஹர் என்று தெரியாது, இன்று கண்முன்னே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆக ரெண்டரை மணித்தியால மூணு மணித்தியால நேர வித்தியாசம். அதை எப்படி நீங்கள் புறக்கணிப்பீர்கள்? எப்படி புறக்கணிப்பீர்கள் தெரிந்து கொண்டு? இவர்கள் வெறும் கற்பனையில் வாழ்கிறார்கள். அவர்கள் யூகங்களை மார்க்கமாக்கிக் கொண்டார்கள். தெரியாத காலம் வேறு. அவர்கள் அன்று இஜ்திஹாத் செய்தார்கள், தீர்ப்பு கொடுத்தார்கள், கண்முன்னே தெரிகிறது. அதனால் தான் நீ அரபாவை அரபாவுடைய தினம் என்று ஏற்றுக்கொண்டு நோன்பு பிடிக்கிறாய். அதே யௌமுன் நஹர் தெரிகிறது. யௌமுன் நஹர் என்றால் அறுக்கின்ற நாள், அல்லாஹ்வுக்காக குர்பான் கொடுக்கின்ற நாள். நஹர அறுத்தான், பலியிட்டான். ரசூலுல்லாஹ் யௌமுன் நஹரிலே அவருடைய காலத்தில் தொழுத அந்த மைதானத்திலும் கூட அறுத்தார்கள். அது நமது நாட்டில் சாத்தியமில்லை. நாட்டினுடைய சட்டத்தையும் கவனிக்க வேண்டும். அங்கு சாத்தியமானது தொழுதால் அறுப்பது. இடையில வார இருபத்தி நாலு நாள் இருபத்தி நாலு மணித்தியாலம் என்ற ஒரு நாளை நாம் கட் பண்ணலாமா? நாம் நினைச்சபடி அடுத்த நாள் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாளை அதுதான் எங்களுக்கு யௌமுன் நஹர் நாங்கள் தொழ வேண்டிய நாள் என்று சொல்லலாமா? எப்படி முடியுமானது?
ஜாஹிலியா காலத்தவர்கள் ரசூலுல்லாஹ் வருவதற்கு முந்தி அவருடைய தோதுக்கேற்ப தேவைக்கேற்ப சங்கை மிக்க மாதங்களின் காலங்களை மாற்றினார்கள். அந்த காலத்தை மாற்றுவது மிக பெரும் குற்றம் என்பதை ஒட்டித்தான் ரசூலுல்லாஹ் தனது இறுதி உரையிலே துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாள் பெருநாள் நாள் அரபாவை அடுத்த நாளிலும் மக்களுக்கு ஒரு விழிப்பூட்டம் செய்வதற்காக அன்று ஒரு உபதேசம் செய்கிறார்கள். அடுத்த நாள் உபதேசம் அதிலே சொல்கிறார்கள், இன்ன ஸமான கத் இஸ்ததார கஹைஅதிஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். காலம் என்பது அது படைக்கப்பட்ட வானங்கள் பூமி படைக்கப்பட்ட போது எப்படி இருந்ததோ அதே அச்சில் மீண்டும் சுழன்று வந்து விட்டது. நினைத்தபடி இது துல்ஹிஜ்ஜா, இதுல ரெண்டு நாளை நகர்த்துவோம், இதுல பதினஞ்சு நாளை நகர்த்துவோம், இந்த மாதத்தின் சங்கையை அடுத்த நாளை கொடுப்போம் என்ற விளையாட்டு இதற்கு பின் கூடாது. அதனால் ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள், திரும்பி வந்து விட்டது அதனுடைய அடிப்படை அமைப்பிற்கு. அதை அல்லாஹ் சொல்கிற போது ஸாலிக தீனுல் கையும், அல்லாஹ் இட்ட அந்த கால எல்லையை அதை அதே மாதிரி நடைமுறைப்படுத்துவது, சங்கையான மாதங்களின் நாட்களை நகர்த்தாமல் இருப்பது அது தெளிவான மார்க்கம் என்கிறார். ஸாலிக அத்தீனுல் கையும், அது மிக நேர்த்தியான மார்க்கம் என்கிறார். சுபஹானல்லாஹ். இஸ்லாமிய கலண்டரை அதே மாதிரி எக்ரேட்டாக பின்பற்றுவது அது இஸ்லாம் அல்லாஹ் மார்க்கம் என்று கூறுகிறார். நாங்கள் என்ன செய்கிறோம்? ஊரார் என்ன சொல்வார்கள், குடும்பத்தினர் என்ன சொல்வார்கள், எங்களை பார்த்து பழிப்பார்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் திருப்பி விடுகிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின், எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ எந்த ஒரு மூமினான பெண்ணுக்கோ அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விடயத்தில் முடிவை சொல்லிவிட்டால் ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், அவருடைய விடயத்தில் அவர்கள் சொந்த கருத்து கொள்வதற்கு அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் ரசூல் இப்படித்தான் முடிவு கொடுத்து விட்டான் என்று தெரிந்ததற்கு பின்னர் தன்னுடைய சுயநலங்களுக்காக, பெயர் புகழுக்காக, வருமானத்திற்காக மார்க்கத்தின் சட்டத்தை அல்லாஹ்வின் தீர்ப்பை எவர் மாற்றிச் சொல்வாரோ, அல்லாஹ் தொடர்ந்து செல்கிறான், வமையா சில்லாஹ வரசூலஹு ஃபகத் வல்ல வலால முபீனா. யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து விட்டாரோ அவர் தெளிவான வழிகேட்டில் போகிறார். தெளிவாக தெரிகிறது, அரபாவுடைய தினம் என்று தெரிந்தும் நாங்கள் நோன்பு பிடித்தோம் என்றால் சகோதரர்களே, அடுத்த நாள் ரசூலுல்லாஹ் யௌமுன் நஹர் என்று சொன்னார்கள். சற்று சிந்தியுங்கள், எவ்வளவு காரமான ஒரு விடயத்தை நாங்கள் சிறுசாக எடுக்கிறோம். தெரியாத காலம், அல்லாஹ் கூலி கொடுக்க போதுமானவன். இது தெரிந்த காலம். அதனால் தான் நான் அந்த வசனத்தை சொன்னேன். சிலர் சொல்வார்கள், நீங்கள் நோன்பு பிடிக்கிற நாளையில் தானே உங்களுடைய நோன்பு என்பார்கள். நீங்கள் பெருநாள் எடுக்கிற நாளையில் தான் உங்களுடைய பெருநாள். ஆமா, நீங்கள் என்றால் யார்? நம்முடைய நம்முடைய ஊராக்களா? ஒரு காலத்தில் காத்தான்குடி பெருநாள் என்றால் ஜப்புனா பெருநாள் இல்லையே. திருப்பி நீங்கள் எதனால் மாறினீர்கள்? இந்த ரேடியோவும் டெலிபோனும் வந்ததற்கு பின்னால் தான் மெசேஜை பாஸ் பண்ணலாம் என்று மாறினீர்கள். இப்போது முழு உலகத்துக்கும் கனப்பொழுதிலே மெசேஜ் பாஸ் பண்ணப்படுகிறது. அந்த நீங்கள் என்ற வட்டத்துக்குள் சவுதியில இருக்கக்கூடிய மக்கள் இல்லையா? அவர்கள் என்ன காவிர்களா? உலகத்திலே முழு உலக நாட்டிலிருந்தும் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களே, மிக பெரும் சமுதாயம், ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பாக சென்றிருக்கிறார்களே, அவர்கள் நீங்கள் என்ற வட்டத்துக்குள் இல்லையா? அவர்கள் எல்லோரும் பெருநாள் எடுக்க, அவர்கள் எல்லோரும் அன்று அரபாவை ஆக்க, அவர்களின் பிரதிநிதிகள், அவர்களின் சார்பாக உள்ளவர்கள் அவருடைய நாட்டிலே இருக்க, ஆங்காங்கே உலகத்தில் அதிகமான நாடுகள் இன்றுதான் அரபா, இன்றுதான் பெருநாள் என்று எடுக்க, மக்காவிற்கு அங்காலில் கிழக்கு பாதையில் உள்ள எத்தனையோ நாடுகள் இன்று அரபா பெருநாள் என்று எடுக்க, மக்காவிற்கு மேற்கு பக்கத்தில் உள்ள எத்தனையோ நாடுகள் இன்று அரபா இன்று பெருநாள் என்று எடுக்க, நாம் மட்டும் ஒரு சில நாடுகள், ஒரு சில பிரதேசத்தவர்கள் இல்லை எங்களுக்கு அரபா அது அடுத்த நாள் தான் என்றால் சகோதரர் சிந்தியுங்கள். அவர்கள் எல்லோரும் நோன்பு பிடிக்கிறார்கள், அவர்கள் எல்லோரும் பெருநாள் எடுக்கிறார்கள் என்றால் நீங்கள் பெருநாள் எடுக்கும் நாளில் தான் நாம் எடுக்க வேண்டும். நீங்கள் என்றால் உம்மத்து முஸ்லிமா, இந்த உம்மத்தில் உள்ள பெரும்பகுதியினர். அது ஒரு ஊரை குறிக்கிறது, ஒரு ஊரை குறிக்கிறது என்று சொல்வது பிழையான வாதம். அதுக்கு ஒரு அறிவிப்பை சொல்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களாம், மதீனா மதீனாவில் உள்ளவர் உள்ள ஒருத்தருக்கு மக்காவின் முறையை நீங்க பார்க்க தேவையில்லை, அது வேறு இது வேறு என்று சொன்னார்களாம் என்று சொல்வார்கள். முதல்ல அந்த செய்தியே ஆதாரமற்றது, அது ஒரு பக்கம். அப்ப மக்காவின் செய்தியை மதீனத்து மக்கள் எடுக்க தேவையில்லை என்றால், இப்போது ரியாதின் செய்தி ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் கப்பால் இருக்கிற செய்தியை எடுத்து அங்கே மதீனத்து மக்கள் மக்கத்து மக்கள் எடுக்கிறார்களே, எல்லோரும் ஒன்றா எடுக்கிறார்களே, இது பிழையா என்று மாறி கேட்கிறோம். ஆயிஷா நாயும் பத்துவா படி நீங்கள் சொல்ற பிரகாரம் ஊர் ஊராக வந்துடும். சவுதியிலேயே பல பெருநாள் ஆகிவிடும், குறைஞ்சது மூணாகிவிடும், கூடினால் மூணாகிவிடும், குறைஞ்சது ரெண்டாகிவிடும். ஏற்கனவே என் உரையின் ஆரம்பத்தில் சொல்லிவிட்டேன். ஆக சகோதரர்களே, நாங்கள் இப்போது இருக்கக்கூடிய காலம் எங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரிகிறது. அல்லாஹ் சொல்கிறான், மீண்டும் சொல்கிறேன், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்விற்கு வழிபடுங்கள், அவருடைய தூதருக்கு வழிபடுங்கள். நீங்கள் அறிந்து கொண்டே அறிந்து கொண்டே நீங்கள் அல்லாஹ் ரசூலை புறக்கணிக்காதீர்கள். அல்லாஹ்வுடைய சட்டம் என்ன என்று தெரிந்தால் செய்யுங்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இதை புரிந்து நடக்க தௌபி செய்வானாக இன்ஷா அல்லாஹ். வெள்ளி வியாழக்கிழமை அரபாவுடைய தினம், வெள்ளிக்கிழமை துல்ஹஜ் மாதம் அறுக்கிற நாள். உலகில் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யௌமுன் நஹராக பிரகடனம் செய்தார்கள். அதில் நாங்கள் காலத்தை சேஞ்ச் பண்ணி அதை நகர்த்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை ஆதாரத்தோடு சொல்லியுள்ளேன். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நேர்வழியை புரிந்து நடக்க தௌபி செய்வானாக.